அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் சில பேர் எல்லாருமே இன்றைக்கி வேல் வச்சுருக்காங்க. வேல் இல்லாதவங்க முருகனுடைய சிலை இருந்ததுன்னா அந்த சிலையில் வந்து கண்டிப்பாக வேல் இருக்கும் முருகனுடைய கையில். ஸோ அந்த சிலைக்கு நம்ம அபிஷேகம் பண்ணி எல்லாமே இந்த கார்த்திகை மாதம் முழுவதும் பண்ணோம் அப்படின்னா நல்ல பலன்களை நம்ம எதிர்பார்க்க முடியும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. முருகன் பாதத்தை வந்து யார் ஒருத்தர் நம்பிக்கையோடு பற்றி கொண்டு நம்ம வழிபாடு மேற்கொள்கிறோமோ அவங்களுக்கு வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி தான்ங்க. சில பல சூழ்நிலைகளில் நம்மளுக்கு தோல்விகள் வந்தாலும் அந்த தோல்வியை வந்து காப்பாற்ற அந்த முருகப்பெருமானே நம்மளுக்கு ஆசீர்வாதங்களை வழங்கிடுவார் அப்படிங்கிறதான் உண்மை. ஏதாவது ஒரு ரூபத்தில் அந்த முருகன் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார். அப்படிப்பட்ட அந்த வேல் அபிஷேகம் செய்யும் பொழுது நம்மளால் தினமும் velmaral பாராயணம் படிக்க முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து வேலுக்கான காயத்ரி மந்திரத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா நூற்றி எட்டு தடவை சொல்லிகிட்டே நம்ம வந்து அபிஷேகம் எல்லா அபிஷேகம் பண்ணும்போது அதை சொல்லிகிட்டே பண்ணோம் அப்படின்னா மிகச்சிறந்த நல்ல பலன்கள் நமக்கு கிடைக்குங்க. இது முருக பக்தர்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வகையில் முருகன் கையில் இருக்கும் வேல் நம்மை காத்தருள வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம தினமும் சொல்ல வேண்டிய வேல் மந்திரத்தை பற்றின ஒரு சின்ன ஆன்மீக தகவலை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இன்றைய காலகட்டத்தில் வேல் வழிபாட்டில் velmaral பாராயணம் பண்ணுறது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு வருஷத்துக்கு முன்னாடி யார்கிட்டையாவது போயிட்டு நீங்கள் velmaral அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்குமே தெரியாது அப்படின்னு தான் சொல்லுவாங்க நிறைய பேருக்கு. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து நல்ல பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கெடுதலான பல விஷயங்கள் வந்தாலும் நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுல வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. சரி, வேல் வழிபாடு செய்கிறோம், ஆனால் தினமும் velmaral படிக்க முடியலையே. ஆனால் நம்ம கந்தனுடைய கருணை நமக்கு கிடைக்கணும், எந்த மந்திரத்தை சொல்லலாம் அப்படின்னா அது வேல் காயத்ரி மந்திரம் தாங்க. சரி, இதை எப்படி வந்து நம்ம நம்ம வந்து பூஜை பண்ணி நம்ம படிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தினமும் வந்து velmaral பாராயணம் பண்ணும்போது நம்ம வந்து வேலுக்கு அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு முருகருக்கு வந்து நம்ம வந்து தீபம் நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு ரெண்டு தீபம் ஏற்றி வச்சு பண்ணாலே போதும். நீங்கள் சஷ்டி கிருத்திகை அந்த மாதிரி நேரத்தில் வந்து நீங்கள் வந்து ஆறுமுக தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு பண்ணிக்கோங்க. செவ்வாழைப்பழம் நெய்வேத்தியமாக வச்சுருங்க. பால் இல்லைன்னா பாலில் கல்கண்டு போட்டு வச்சாலும் போதும். செவ்வாழைப்பழம் கிடைச்சா ரொம்ப ரொம்ப விசேஷம். அதை வச்சு நீங்கள் வந்து நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறமா இந்த காயத்ரி மந்திரத்தை, வேல் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் வந்து நூற்றி எட்டு தடவை வந்து நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் உங்கள் வேலையை அன்னைக்கு உண்டான அந்த நாளுடைய வேலைகளை நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமானதாக அமையும். வாழ்க்கையில் போராட்டம் போராட்டம் அப்படின்னே வாழ்ந்துட்டுருக்கிறவங்களுக்கு அந்த போராட்டம் நிறைஞ்ச வாழ்க்கையில் வந்து சாந்தம் வந்துருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் இந்த வேல் வந்து வதம் செஞ்சிரும். வீட்டு பக்கத்தில் இருக்க முருகன் கோவிலுக்கு போயிட்டு அந்த முருகப்பெருமான் முன்னாடி அமர்ந்து இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை நீங்கள் நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தினமும் வீட்டில் பூஜை பண்ணும்போதும் அபிஷேகம் பண்ணும்போதும் இந்த வேல் காயத்ரி மந்திரத்தை சொல்லுங்கள். அந்த காயத்ரி மந்திரம் என்ன அப்படிங்கிறத நான் உங்களுக்கு இப்போ சொல்கிறேன்.
vel காயத்ரி மந்திரம். ஓம் ஜ்வால ஜ்வாலாய வித்மஹே கோட்டி சூரிய பிரகாசாய தீமஹி தன்னோ சக்தி பிரச்சோதயாத். தினமும் velmaral பாராயணம் செய்ய முடியல அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. உங்கள் வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலுக்கு முன்னாடி நீங்கள் அபிஷேகம் பண்ணும்போது இந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் சொன்னாலே போதும், velmaral பாராயணம் செஞ்ச புண்ணியத்தை நீங்கள் பெற முடியும். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோடி சூரியனை ஒன்றாக சேர்த்தால் நெருப்பின் பிழம்பு எப்படி இருக்குமோ அத்தனை சக்தி வாய்ந்த வேலே கந்தனின் கையில் இருக்கும் வேல் அத்தனை பக்தர்களையும் காத்திரும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தோட அர்த்தமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த எளிமையான மந்திரத்தை மனப்பாடம் செஞ்சுக்கிட்டு பிரச்சனை வரும்போது நின்ன இடத்துலேருந்தே முருகனை வேண்டிக்கோங்க. பிரச்சனையிலிருந்து உங்களை காப்பாற்ற அந்த முருகப்பெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு வந்து உதவி செய்வார் அப்படிங்கிற நல்ல தகவலோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.